Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. ஒரு அருமையான வசனம். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். அப்பா, நீங்க எல்லாவற்றையும் உங்களால செய்ய முடியும். நீங்க செய்ய நினைத்தது ஒரு நாள் எங்க வாழ்க்கையில அது என்ன ஆகாது, தடைபடவே படாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு வைராக்கியம் யாருக்கு இருந்துச்சுன்னா அந்த யோபுக்கு இருந்துச்சு. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதப்பா. நீங்க செய்ய நினைத்தது ஒரு நாள் எங்க வாழ்க்கையில தடைப்படவே படாதப்பா. ஏன்னா நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். என் வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை கட்டாயம் செய்வீங்கன்னு யோபுக்கு அந்த நம்பிக்கையில அவர் அறிக்கையிட்டார். ஆண்டவர் செய்தாரா இல்லையா? உங்க வாழ்க்கையிலும் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதனதன் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா, அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர். உங்க வாழ்க்கையிலும் அவர் அனைத்தையும் செய்து முடிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீங்க அனைத்தையும் செய்து முடிப்பீங்க. நீங்க நினைத்தது எங்க வாழ்க்கையில ஒரு நாளும் தடைபடாதப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.